Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது அன்னதோஷம். ஆஹ் சில பேர் வந்து லட்ச லட்சமா சம்பாதிப்பாங்க, கோடி கோடியா சம்பாதிப்பாங்க, ஆஹ் செல்வங்கள் வந்து நிரம்பி இருக்கும். ஆனா கொஞ்ச நாள்ல பார்த்தா அவங்களோட அந்த பணமானது இருக்கிற இடம் தெரியாம போயிடும். எப்போ சம்பாதிச்சோம், எவ்வளவு சம்பாதிச்சோம் அப்படிங்கிறது வந்து கூட தெரியாத அளவுக்கு வந்து அந்த பணம் இருந்த சுவடே இல்லாம இருக்கும். ஆஹ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நிலையில இருந்திருப்பாங்க, திடீர்னு அவங்க வாழ்க்கை தலைகீழா மாறி இருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் வந்து காரணம் இருக்கா அப்படின்னா நிறைய காரணங்களை சொல்லலாம். அதுல ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னா அன்னதோஷம். இந்த அன்னதோஷம் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தா பெரிய பெரிய காரணங்கள் அப்படின்னு சொல்றதும் உண்டு. சின்ன விஷயங்கள், தவறுகள் வாழ்க்கையில நம்ம செய்யறதும் அன்னதோஷத்தை ஏற்படுத்தும். இப்போ உதாரணமா பார்த்தா ஒரு ஆஹ் பையன், ஒரு பெற்றோர் இறந்தவங்களுக்கு வந்து ஒரு பிண்டம் வைக்காம இருக்கிறது, இல்ல பொதுவா வந்து ஒரு பசி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து நிற்கும் போது அவர்களை நம்ம அலட்சியப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு மோசமான செயல். அது அன்னதோஷத்தை ஏற்படுத்தும். சில வீடுகள்ல கர்ப்பிணிகளுக்கு உணவு கொடுக்க மாட்டாங்க, அதுல நிறைய சண்டைகள் இந்த மாதிரி இருக்கும். குழந்தைகளை பார்க்க வச்சு கொண்டு நம்ம சாப்பிடுறது, வயதான முதியவர்களுக்கு சாப்பாடு கொடுக்காதது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ நாய் அப்படி வளர்க்குறது அப்படின்னு பார்த்தா, இப்ப கிராமப்புறங்கள்ல நாய் வந்து வீட்டுக்கு பக்கத்துல அப்படி சாப்பிடும் போது ஓடி ஆடும். இப்ப அந்த நாய் வந்து நாயை வந்து பார்க்க வச்சு நம்ம சாப்பிடுறது அப்படிங்கிறதும் இது வந்து நல்ல விஷயம் இல்லை. வீட்டுக்குள்ள நாய் வளர்த்தாலும் அதை முறைப்படி நம்ம சாப்பாடு எல்லாமே போடணும். இப்ப இதையும் நம்ம சரி பண்ணிக்கணும். இந்த நாய்க்கு உணவளிக்க நாய் வளர்த்தாலும் இல்ல நாய் நம்ம வீட்டை சுத்தி வருது அப்படின்னாலும் அதுக்கு நம்ம போதுமான சாப்பாடு கொடுக்கணும். இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒருத்தருக்கு அன்னதோஷத்தை ஏற்படுத்தி இந்த ஒரு தரித்திர நிலை அப்படிங்கிறத கொடுக்குது. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டா இல்லை. சின்ன சின்ன தவறுகளும் நம்ம ஆஹ் செய்யறதுனாலையும் இந்த பிரச்சனை வருது. அதாவது இப்போ ஒரு பெண் வந்து சாப்பாடு போடுறாங்க அந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு அப்படின்னா, அந்த தலையை விரிச்சு போட்டுட்டு சாப்பாடு போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை. கைகள்ல வளையல் அணியாம, நெற்றியில பொட்டு இல்லாம, திலகம் எதுவுமே இல்லாம, பொட்டு குங்குமம் எதுவுமே இல்லாம அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு சாப்பாடு போடும்போது இது வந்து நோய் நொடிகள், இந்த மாதிரி ஒரு வறுமை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணமா அமையுது. இது மட்டும்தானா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. ஆனா இதுவும் கண்டிப்பா ஒரு காரணமா தான் இருக்கு. இப்ப இந்த மாதிரி வந்து ஒரு வீட்டுல இருக்க பெண்கள் எப்பவுமே ஆஹ் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பொட்டு, ஒரு வளையல் அப்படிங்கிறத அணிஞ்சிட்டு நம்ம ச சமைக்கிறதோ சாப்பாடு போடுறதோ வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இந்த அன்னதோஷம் ஏற்படாம இருக்கும்போது ஆஹ் குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆஹ் செல்வம் அப்படிங்கிறது நிறைய சேருதோ இல்லையோ அந்த குறையாம விரயமாகாம வந்து தடுக்கப்படும். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கொஞ்சம் கடைபிடிப்போம். நம்ம வாழ்வியல் மாற்றங்கள்ல சில விஷயங்களை மாத்தினாவே, இப்ப தாந்திரிக பரிகாரம் பெரிய அளவுல பண்ணணுங்கிறத காட்டிலும் ஒரு சில இந்த லைஃப் ஸ்டைல் மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு தேவை. அப்ப அந்த லைஃப் ஸ்டைல் வந்து சில விஷயங்கள் நம்ம திருத்திக்கிறது மூலமா நிறைய நன்மைகளை ஏற்படு ஏற்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.